சூரியனை பற்றி ஆலிம் ஒருவர் மக்களுக்கு வழங்கிய விளக்கத்தின் ஒரு பகுதி டிக்டாக் பதிவொன்றாக பதிவிடப்பட்டுள்ளது. அந்த பதிவை முன்வைத்து தொடுக்கப்பட்டுள்ள கேள்வி, அருமையான ஒவ்வொரு மனிதனும் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய விடயத்தை வெளிக்கொண்டு வருவதாக ஒரு கேள்வி அமைந்திருக்கின்றது. இந்த ஆலிம் கூறியது சரியானதா என கேட்கப்பட்டுள்ளதுடன், சூரியன் கிழக்கிலிருந்து உதிக்கின்ற இந்த சூரியன் மேற்கிலிருந்து உதிக்க ஆரம்பித்து விட்டால் அதன் பிறகு பாவ மன்னிப்பின் வாயில் மூடப்பட்டு விடும் என அடிக்கடி கூறப்படுவதை நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். இது சரியானதா என்பதோடு குர்ஆன் சுன்னாவிலே சூரியன் பற்றி என்ன கூறப்பட்டுள்ளது என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. குர்ஆன் சுன்னா என்பது மனித இனம் ஆரம்பத்தில் படைக்கப்பட்ட போது முதல் மனிதர் ஆதமும் அவரது மனைவியும் துன்பங்கள் எதுவும் இல்லாத முழுமையான இன்ப வாழ்க்கையாகிய சுவனத்தில் வாழ வைக்கப்பட்டது. படைத்தவனுக்கு மாறு செய்த காரணத்தினால் இலவசமாக கொடுக்கப்பட்ட அந்த சுவனத்தை இனிமேல் மனிதர்கள் சோதனையிலே வெற்றி பெற்றால் மட்டும்தான் அடைய முடியும் என கூறி அல்லாஹ் மனித இனத்தை, ஜின் இனத்தை, இந்த இரண்டு இனங்களையும் பூமிக்கு அனுப்பிவிட்டான். இப்போது சுவனம் செல்லுவதற்குரிய வழியை காட்டுவதுதான் குர்ஆன் சுன்னாவின் நோக்கம் என்பதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த படைத்த அல்லாஹுடைய பெரும் படைப்புகளில் ஒன்றான சூரியன் என்பது பற்றி அவனுடைய வார்த்தைகள் குர்ஆன் என்ற வேதத்தின் மூலம், அதற்கு அவனால் நபி மூலமாக வழங்கப்பட்ட குர்ஆனின் விளக்க உரை சுன்னா மூலம் மனிதன் வாழ்வின் இலட்சியத்திலே வெற்றி பெறுவதற்கு எந்த அளவு அந்த சூரியனை பற்றி அறிவு அவசியமோ அந்த அளவு சுருக்கமாகத்தான் கூறப்பட்டுள்ளது. அது பற்றிய மேலதிக அறிவுகளை மனிதன் தேடி பெற்றுக்கொள்வதென்றால் அதனை இஸ்லாம் தூண்டுகின்றது, தடை செய்யவில்லை. ஆனால் அனைத்தையும் அறிந்த மிகப்பெரிய படைப்பான இந்த சூரியனை வைத்து அது பற்றி அல்லாஹ்வும் தூதரும் கூறியதற்கு முரணான முடிவுகளிலே மனிதர்கள் செல்லுவார்கள் என்றால் அது மனிதன் தனக்குத்தானே தேடிக்கொள்ளுகின்ற அறிவாகும். அல்லாஹ்வை நம்புகின்ற எவ்வளவோ அதிகமானவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதன் மூலம் தோல்வியில் தான் பயணிக்கின்றார்கள் என்ற உண்மையையும் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். எப்படியோ இந்த சூரியன் பற்றி படைத்த அல்லாஹ்வின் திருப்தியை பெற விரும்புகின்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயத்தை சுருக்கமாக கூறுவதென்றால், குர்ஆனுடைய ஒரு வசனம், அதற்கு நபி அவர்களால் கூறப்பட்ட விளக்கமான புகாரியிலே 3199வது இலக்கத்தில் பதிவாகியுள்ள ஹதீஸ். இந்த இரண்டுமே சூரியன் பற்றி குர்ஆன் என்ன கூறுகின்றது, சுன்னா என்ன கூறுகின்றது என்பதை தெரிந்து கொள்வதற்கு போதுமானது. இந்த சூரியன் என்பது குறிப்பிட்ட ஒரு காலத்தை நோக்கி தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய படைப்பு என்று அல்லாஹ் கூறுகின்றான். இரவையிலிருந்து ஒளி தருகின்ற எமது உலக வாழ்விற்கு தேவையான உழைப்புகளை மேற்கொள்வதற்கு பகலை தருகின்ற ஒரு படைப்பினமாக இந்த சூரியன் காணப்படுகின்றது என்று இஸ்லாம் கூறுகின்றது. சூரியன் உட்பட பிரபஞ்சத்தில் உள்ள பெரும் பெரும் படைப்புகள், இவற்றிலிருந்து இதன் படைப்பாளன் ஒருவன் நிச்சயமாக இருக்க வேண்டும். இந்த படைப்பினங்கள் எல்லாம் இவ்வளவு நுணுக்கமான முறையிலே இதன் படைப்பாளன் வீணாக இதனை படைத்திருக்க மாட்டான் என கூறி இவற்றின் மூலம் படைப்பாளனை கண்டறிந்து அவன் எதற்காக எம்மை படைத்திருக்கின்றான், அவனது திருப்தியை அடைவது எப்படி என்று சிந்தித்து வாழ்வின் இலட்சியத்திலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்கான அத்தாட்சிகளில் ஒன்றாக இந்த சூரியனை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். வளமையாக ஒவ்வொரு நாளும் படைத்தவனுக்கு இந்த சூரியன் சுஜூத் செய்கின்றது என்றும் இஸ்லாம் கூறுகின்றது. சுஜூத் என்றால் படைத்தவனுக்கு சிரம்பணிதல் என்பது இதன் கருத்தாகும். சுஜூத் இரண்டு வகையிலே இருக்கின்றது. உடலால் செய்கின்ற சுஜூத், மனிதர்கள் என்பவர்கள் தலையை தரையிலே வைத்து செய்கின்ற சுஜூத் நாம் அறிந்தது. அதே நேரம் மற்றொரு சுஜூத் படைத்தவனுக்கு வழிபட்டு நடப்பதாகும். இவ்வாறு உடலாலும் நடத்தையாலும் சுஜூத் செய்வதென்பது சுவனத்தை அடைவதற்கு அல்லாஹ் மனிதனுக்கும் ஜின்களுக்கும் விதித்திருக்கின்ற நிபந்தனையாகும். எனவே சுவனத்தை அடைவதற்கு அல்லாஹ்வினால் தரப்பட்ட வாழ்க்கை முறை குர்ஆனும் சஹீஹான ஹதீஸும் என்பது அல்லாஹ்வை நம்பி அவனால் அங்கீகரிக்கப்படுகின்ற முஸ்லிம் என்ற ஒரு அடியானாக மரணிக்கும் வரைக்கும் நிலைத்திருப்பதே மனிதர்கள் மீதும் ஜின்கள் மீதும் கடமையாகும். அதிலே தவறிழைத்தவர்கள் சூரியன் போன்ற பெரும் படைப்பினங்கள், அதன் ஒழுங்கமைப்புகள், இடையிடையே அதிலே ஏற்படுகின்ற கிரகணம் போன்றவை, இவற்றின் மூலம் படிப்பினை பெற்று ஒருவேளை தன்னுடைய இலட்சியத்தை மறந்து பயணிக்கின்ற அதிகமான மக்கள் அவர்கள் சீர்திருந்துவதற்கு ஒரு படிப்பினையாக சூரியனிலிருந்து படிப்பினை பெற வேண்டும் என்பது அல்லாஹ் கூறுகின்ற சூரியன் பற்றிய ஒரு முக்கியமான உண்மையாகும். இப்போது அதனை தெளிவுபடுத்துகின்ற இந்த 36வது அத்தியாயத்தின் 38வது வசனமும் சஹீஹ் புகாரியிலிருந்து நாம் மேற்கோள் காட்டிய அந்த ஹதீஸ், இந்த இரண்டையும் வைத்துத்தான் அந்த ஆலிமுடைய உபதேசம் அமைந்திருக்கின்றது. எனவே சரியானதை கூறியிருக்கின்றார். அது ஒரு சுருக்கமான பகுதி என்பதால் அங்கே மேலும் பல விடயங்கள் அங்கே இல்லாமல் இருக்கின்றது. எப்படியோ சூரியனிலிருந்து மனிதர்கள் ஜின்கள் படிப்பினை பெற வேண்டும். சூரியன் உட்பட ஒவ்வொரு படைப்பினமும் அல்லாஹுக்கு சுஜூத் செய்கின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உடலால் மனிதர்கள் போன்று செய்கின்ற சுஜூதை நாம் எங்களுடைய மிக குறுகிய அறிவு, ஐம்புலன்கள் என்று சொல்வார்கள். மனிதர்களிலே மிகப்பெரிய அறிவாளிகளாக கருதப்படுகின்ற விஞ்ஞானிகள் அவர்கள் முஸ்லிம்களாக இல்லை என்றால், படைத்தவனால் தரப்பட்ட அறிவை ஏற்கின்றவர்களாக இல்லை என்றால், அவர்கள் தமது அறிவை மட்டும் நம்புகின்றவர்கள், ஐம்புலன்களுடைய அறிவை மட்டும் நம்புகின்றார்கள். அதன் மூலம் வாழ்வின் இலட்சியத்திலே தோல்வி அடைகின்ற பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சாதாரண ஒரு பாமர விவசாயிக்கு இருக்க வேண்டிய இருக்கின்ற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் படைத்தவனையே மறுக்கின்ற அடி முட்டாள்களாக வாழ்ந்து மரணித்து விட்டு சென்றிருக்கின்றார்கள். எப்படியோ சூரியனை பற்றி அல்லாஹ் கூறுகின்ற போது அதற்கு நபி மூலம் அவன் வழங்கிய விளக்கம், மாலையிலே சூரியன் மறைகின்ற போது அது தன்னுடைய தரிபட்டு நிற்கும் நாளை நோக்கி அது பயணித்துக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் படைத்தவனுடைய அனுமதியோடு தொடர்ந்து பயணிக்கின்ற சூரியன் வழமை போன்று ஒரு நாள் அல்லாஹுக்கு அர்ஷிக்கு கீழே சுஜூத் செய்து அவனிடம் அனுமதி கேட்கின்ற போது அந்த அனுமதி மறுக்கப்படுகின்றது. கிழக்கிலிருந்து மேற்கு திசையை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த நீ இப்போது நின்று எதிர் திசையிலே மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பயணிப்பாயாக என்று அந்த நாளிலே அல்லாஹ் கட்டளையிடுவான். அந்த நாள் வந்ததன் பிறகு பிழையான திசையிலே பயணிக்கின்றவர்கள் ஒருபோதும் திருந்த முடியாது. இதனைத்தான் தௌபா என கூறுவது. அந்த தௌபா என்பது சூரியன் நிறுத்தப்பட்டு எதிர்த்திசையிலே பயணிக்க ஆரம்பிக்கின்ற அந்த நாள், அதுதான் ஒட்டுமொத்த பிரபஞ்சங்களும் அழிக்கப்பட்டு மனித இனமும் ஜின் இனமும் விசாரிக்கப்படுவதற்காக ஏற்படுத்தப்படுகின்ற மறுமை நாள் ஏற்படுத்தப்படுவதற்கான முதல் அழிவுகளாகும். எனவே அந்த நாள் வந்துவிட்டால் எந்த அளவிற்கு என்றால், தனது விலங்குகளுக்கு நீர் புகட்டுவதற்கு நீர் தடாகத்தை ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கின்றவன், இதோ அந்த மிருகங்கள் வந்துவிடும் என்று நீரை சேமிக்கின்ற ஒருவன், அந்த நீரை விலங்குகள் அருந்துவதற்கு உள்ளேயே இந்த பிரபஞ்சம், பூமி உட்பட, அந்த மனிதன் உட்பட, விலங்குகள் உட்பட அனைத்தும் அழிந்துவிடும் என்று இஸ்லாம் கூறுகின்றது. எனவே சூரியன் நிறுத்தப்பட்டு அழிக்கப்படுகின்ற அந்த நாள் பாவ மன்னிப்பு ஏற்கப்படாது என்று இஸ்லாம் கூறுகின்றது. பாவ மன்னிப்பு என்பது படைத்தவனையும் அவனது வழிகாட்டலையும் நிராகரித்து பயணிக்கின்றவர்கள். ஒரு சிலர் படைத்தவனை நம்பினாலும் அவனால் தரப்பட்ட வாழ்க்கை முறையை ஏற்று நடப்பதன் மூலம் உடலாலும் செயற்பாடாலும் சுஜூத் செய்கின்ற உண்மையான முஸ்லிமாக இல்லாதவர்கள் இருக்கின்ற நிலையில்தான் அந்த சூரியனுக்கு அழிவு ஏற்படும். அவ்வாறு இஸ்லாத்தை நிராகரித்து முஸ்லிம் அல்லாமல் வாழ்ந்தவர்கள் அந்த நாளிலே திருந்த முடியுமா என்றால் அது முடியாது என்பதைத்தான் அவர்களுக்கு தௌபா ஏற்கப்பட மாட்டாது. அதற்கு முன்னதாக அவர்கள் ஈமான் கொண்டிருக்க வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகின்றது. எனவே சூரியன் நிறுத்தப்பட்டு மேற்கிலிருந்து அது பயணிக்கின்ற நாளின் அடையாளம் என்ன என்பது, அதன் மூலம் நாம் பிரயோஜனம் அடைய முடியாது என்பதால் அந்த அடையாளங்களை குர்ஆனும் சுன்னாவும் கூறவில்லை. எனவே சூரியனிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை அது பற்றி குர்ஆன் சுன்னா எதனை முக்கியப்படுத்துகின்றது என்றால், சூரியன் உட்பட அவை படைக்கப்பட்டிருக்கின்ற நுணுக்கங்களை மனிதன் சிந்திக்க வேண்டும். ஒரு படைப்பாளன் இருக்கின்றான் என்பதை உணர வேண்டும். இவ்வளவு பெரிய படைப்பினங்கள் வீணுக்காக படைக்கப்படவில்லை என்பதை சிறந்த சிந்தனை கொடுக்கப்பட்ட அவன் அறிய வேண்டும். இதனை குர்ஆன் சொல்லுகின்றது. ஆனால் நடைமுறையில் ஒரு முக்கிய விடயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். பெரும்பாலான மக்கள் இழந்துவிட்ட சுவனத்தை படைத்தவனுக்கு வழிபட்டு நடப்பதன் மூலம் அதனை அடைவதுதான் மனித வாழ்வின் இலட்சியத்தில் வெற்றி பெறுகின்ற கடமை என்பதை மறந்து உண்மையிலே பல திறமைகளையும் கண்டுபிடிப்புகளையும் செய்த விஞ்ஞானிகளின் படைத்தவனுக்கு எதிராக அவர்கள் கூறுகின்றவற்றை அது சரியென நம்பி பயணிப்பதால் மனித இனமே அழிவிலும் தோல்வியிலும் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு உதாரணம், சூரியன் அதே இடத்திலே தங்கியிருக்கின்றது என்று முன்னைய கால விஞ்ஞானிகள் கூறினார்கள். அது மடமையாகிவிட்டது என்பதை இப்போதைய விஞ்ஞானிகள் தெளிவாக ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். ஆனால் உலக அறிவு, இந்த விஞ்ஞானிகள் போன்ற அறிவு கொடுக்கப்படாத அதே நேரம் படைத்தவனால் எந்த தவறும் இல்லாமல் முழுமையான அறிவுடைய அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட அறிவை கொண்டு தன்னுடைய பெயரை எழுதத் தெரியாத நபி அவர்கள் இந்த சூரியன் என்பது பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்ற உண்மையை 1400 ஆண்டுகளுக்கு முன்னரே கூறிவிட்டார்கள். எனவே விஞ்ஞானிகள் மனிதர்களுக்கு மத்தியில் உயர் அறிவுடைய திறமையானவர்களாக இருந்தாலும் குர்ஆன் சுன்னாவிற்கு முரணில்லாமல் கூறுகின்றவற்றைத்தான் அவர்களிடமிருந்து ஏற்க வேண்டும். அதே நேரத்தில் ஒரு பாமர முஸ்லிமிடம் இருக்கின்ற அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட அறிவை ஏற்காத விஞ்ஞானி என்பவன் அந்த பாமர விவசாயியை விட அடிமட்ட முட்டாள்தனத்திலும் வழிகேட்டிலும் இருக்கின்றான் என்பதை இந்த சூரியன் நிற்கின்றதா பயணிக்கின்றதா என்ற விடயத்தை கொண்டு நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே மனித இனம் சூரியனை கொண்டு தான் வழிகேட்டில் இருந்தால் அவற்றை பார்த்து சிந்தித்து நேர்வழி அடைய வேண்டும் என்ற விடயத்தை தான் முக்கியமாக இஸ்லாம் கூறுகின்றது. விஞ்ஞானிகளை அவர்களுடைய அறிவு பூரணமானதல்ல என்பதை உணர்த்துவதற்கு குர்ஆன் சொல்லுகின்ற விடயமும் விஞ்ஞானம் தற்போது ஏற்றுக்கொண்டிருக்கின்ற பல்வேறு விடயங்கள் குர்ஆன் சொல்லுகின்ற விடயத்தை உண்மைப்படுத்துகின்றது. எனவே அனைத்தையும் விட பெரிய அறிவாக, அறிவாளனாக அல்லாஹ்வையும் அவன் தந்த அறிவையும் நாம் நம்ப வேண்டும். அவ்வாறு அந்த நேர்வழியை அடைவதற்கு முக்கிய ஒரு அத்தாட்சியாக இந்த சூரியனை பார்த்து படைத்தவனையும் அவனது முழுமையான அறிவையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் எதிர்பார்க்கின்றது. எனவே புத்திசாலித்தனமாக குர்ஆன் சுன்னா என்ற நிரந்தர சுவனத்தையும் இன்பத்தையும் அடைகின்ற அந்த வாழ்க்கையை எடுத்து நடப்பதன் மூலம் உடலாலும் நடத்தையாலும் அல்லாஹ்வுக்கு சுஜூத் செய்கின்ற நல்லடியார்களாக மாற வேண்டும் என்பதைத்தான் இந்த சூரியன் எமக்கு படிப்பினையாக தருகின்றது. அவ்வாறு அந்த புத்திசாலித்தனமும் வாழ்வின் இலட்சியத்திலே வெற்றி பெறுகின்ற நிலையையும் நாம் அடைந்தவர்களாக மாறிவிட வேண்டும். அல்லாஹ் எம் அனைவருக்கும் அந்த நிலையை தந்தருள்வானாக. முஸ்லிம் அல்லாத ஒவ்வொருவரும் சூரியன் அழிக்கப்படுகின்ற அந்த நாளைக்கு முன்னதாக உண்மையான கொள்கையின்பால் மீள வேண்டும் என்பதே இஸ்லாத்தின் வழிகாட்டலாகும்.